அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு நான் வந்து பாலில் தயிர் எடுத்து தயிரிலிருந்து மோர் எடுக்கிற இதைத்தான் நான் இப்போ காட்ட போகிறேன். அதுக்கு பாவிக்கிற இது வந்து இந்த மத்து, இதால் தான் நாங்கள் இதை அடிச்செடுக்கிறோம். நாங்கள் இயற்கை முறையாகவே எடுக்கிறது. முதல்ல நீங்கள் கேட்டிருந்தீங்கள் இது பியோரோ என்ன மாதிரி ஸ்டோர் பண்ணலாமோ என்னாண்டு. நல்ல சுத்தமான வீட்டில் எடுத்த சுத்தமான நெய் தான் நான் இப்போ எடுக்க போகிறேன். வருஷக்கணக்காக வச்சு எடுக்கலாம். நல்லா அந்த பதம் சரியாக வெண்ணெயை உருக்கைக்க சரியான பதம் எடுத்தீங்கன்னு சொன்னால் வருஷக்கணக்காக வச்சு எடுக்கலாம். இதை இப்போ எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டித்தரேன்.
நாங்கள் ஒவ்வொரு நாளும் பால் காய்ச்சிக்க கொஞ்சம் மற்ற விட்டு தான் இந்த ஆடைகளை எடுக்கிறது. கொலஸ்ட்ராலும் கொஞ்சம் கூட இருக்கும். அதால் ஆடையையும் எடுத்தால் அது நெய் அடிக்கிறதுக்கு பிரயோசனமாக இருக்குமெண்டு அந்த ஆடைகளை சேர்த்து வச்சு மாதத்துலேயே ஒரு நாளைக்கு நாங்கள் இந்த மோர் நெய் அடிக்கிறது அதைத்தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். தயிர் எல்லாம் நிரம்ப வந்துட்டுது. இப்போ சட்டிக்கு தயிரை போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் விடணும். கணக்க தண்ணி விட்டிங்கண்டா தான் லூஸாக இருக்கும், அடிக்கவும் சுகமாக இருக்கும். இது நாங்கள் வந்து வேளைக்குத்தான் இந்த நெய் அடிக்கிறது. கொஞ்சம் வெயில் அரிக்குதுன்னு சொன்னால் அந்த வெண்ணெய் வந்து கரைகிற மாதிரி வந்துடும், எடுக்க கஷ்டமாக இருக்கும். இப்போ விடிய வெள்ளனா தண்ணியும் வந்து முதல் நாள் எடுத்து வச்ச குளிர்ந்த தண்ணியைத்தான் பாவிக்கிறோம் நாங்கள். அப்படி செய்தால் தான் இந்த நெய்யை நாங்கள் கட்டியாக சுலபமாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். கன நேரம் அடிக்கணுமெண்டு இல்லை, நல்ல நெய்ப்பிடி கொஞ்சம் கூட இருக்குமான்னு சொன்னால் கெதியாக திரண்டு வந்துடும். தனி ஆடைகள் தானே நாங்கள் போட்டு இப்போ நெய் அடிக்கிறோம். அப்படி அண்டைக்கு சொல்ல நெய் கொஞ்சம் கூடவும் தான் வரும். மினைக்கட்டு ஒரு நாளைக்கு செய்கிறதுக்கு நல்ல பிரயோசனமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் திரள தொடங்குது நெய். இப்போ கொஞ்சம் வெண்ணெய் மேலே வர தொடங்கிடும். நெய் எடுக்கிறது பலவிதமாக எடுப்பார்கள். மிக்சியில் அடித்து எடுப்பினம், போத்தலில் குலுக்கி எடுப்பினம், கன முறையில் எடுக்கலாம். எங்களுக்கு வந்து இதுதான் ஈஸியாகவும் இருக்குது. பழைய முறை மத்து தான் எங்களோட நெய் எடுக்கிற முறை. மற்ற கொஞ்சம் உயரம் கூடினாலும் பரவாயில்லை, ஏன்னாடா காலையிலாட்டி கதிரையிலிருந்தும் அடிக்கலாம். அதால் கைப்பிடி கொஞ்சம் கூடவாக தான் இருக்குது. பாருங்க, இந்த கட்டியாக எல்லாம் வருது. அதுதான் அந்த வெண்ணெய் மேலால் அப்படியே திரண்டு வருது. கீழே மோர் தன்பாட்டில் இப்போ கொஞ்சம் தண்ணி தன்மையாக வந்து மோர் லூஸாக வந்துடும். நெய் மேலால் வந்து திரண்டு இருக்குது.
நாங்கள் இது எல்லாத்தையும் வலித்து திரும்ப ஒரு தண்ணிக்குள்ளே போடணும். ஏனெண்டா அந்த பால் தயிர் தன்மை மோர் தன்மை அதுகளை கழுவி எடுக்கிறதுக்காக அதுக்கு போடுறது. மிச்ச மோர் வந்து சட்டிக்கை இருக்கிறது இப்போ கப்புகளுக்கு ஊற்றி வச்சுட்டு நல்ல வெயில் நேரம் வெங்காயம் பச்சை மிளகாய் உப்பெல்லாம் போட்டு குடிக்க அந்த மாதிரி இருக்கும். சோறுக்கு ஊற்றி சாப்பிடலாம், மோர் களி செய்யலாம், மோர் குழம்பு செய்யலாம். எல்லாத்துக்கும் பிரயோசனமானது உண்டு மிச்ச மோரும். அதே நாங்கள் வீணாக்க தேவையில்லை, எல்லாத்துக்கும் பாவிக்கலாம். நீங்களும் இப்படி செய்து பார்க்கலாம். சுலபமான வீட்டில் எடுக்கக்கூடிய சுத்தமான நெய். பாருங்க எவ்வளவு வெண்ணெய் வந்திருக்கண்டு. இதை நாங்கள் இப்படியே ஸ்டோர் பண்ணி பாவிக்கலாம். நெய்யாக உருக்கி எடுத்து போத்தலை ஊற்றி வச்சு தோசை அதுகளுக்கும் பாவிக்கலாம்.
வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.